வெற்றி துரைசாமி இவர் முன்னாள் அமைச்சர் சைதை துரைசாமி அவர்களின் ஒரே மகன் ஆவார். சமீபத்தில் விபத்து ஒன்றில் அகால மரணமடைந்தார். இவரை பற்றிய விவரங்கள் நாம் இந்த காணொளியில் காணலாம். வெற்றி துரைசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் பிறந்தார். இவரது வயது நாற்பத்தி ஐந்து. இவர் சென்னை லயோலா கல்லூரி மற்றும் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் பயின்றவர். சென்னையில் நந்தனம் சிஐடி நகரில் தன் குடும்பத்துடன் வசித்து வந்தார். தமிழில் என்றாவது ஒரு நாள் எனும் திரைப்படத்தை தயாரித்து இயக்கியும் இருக்கிறார். இது வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இத்திரைப்படம் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் திரை திருவிழாக்களில் திரையிடப்பட்டு விருதுகளை பெற்றிருக்கிறது. வெற்றி வெஞ்சர்ஸ் எனும் கம்பெனியை நிறுவி அதன் தலைமைச் செயல் அதிகாரியாக பணியாற்றி வந்தார். வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி மற்றும் மீன்கள் வளர்ப்பில் மிகுந்த ஆர்வமுடையவர். நடிகர் அஜித் இவரது நெருங்கிய நண்பர் ஆவார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹிமாச்சல பிரதேசத்தில் சட்லஜ் நதியில் இவரது கார் சரிந்து விழுந்து மரணமடைந்தார்.
நம்ம Nilacharal Magazine சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள்.